Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Off the record நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் அதிகமாயிருச்சு அப்படின்னு நம்ம தொடர்ந்து செய்திகள் பார்த்துக்கிட்டே வரோம். நம்மளுடைய நிகழ்ச்சியிலேயே பலமுறை அதை பற்றி பேசியிருக்கோம். இப்போ அதிர்ச்சிகரமான தகவல்லாம் வந்துகிட்டு இருக்கு. நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா இவங்களெல்லாம் வந்து இந்த போதைப் பொருள் பயன்படுத்தினதாக காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
முதல்ல என்ன இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, நார்கோட்டிக்ஸ் பரே அப்படின்னு சொல்றாங்க. எந்த டீம் இந்த ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க?
அதாவது இந்த அரெஸ்ட், அதாவது ஸ்ரீகாந்த் அரெஸ்ட்டை பண்ணது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல் போலீஸ் தான், நுங்கம்பாக்கம் காவல்துறை தான் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தான் எஃப்ஐஆர் போட்டது, அவங்க தான் அரெஸ்ட் காமிச்சது.
சரி சரி.
பட் ஆக்சுவலாக வந்து இதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி இவ்வளோ பெரிய நெட்ஒர்க்கை உடைச்சது வந்து ஆன்டி நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட்னு சொல்லி, அதாவது போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவுன்னு இப்பிரிவு இருக்குது தமிழ்நாடு காவல்துறையில் இல்லை, chennai பெருநகர காவல்துறைக்குள்ளே அது இருக்குது.
ம். ஓ, அப்படி ஒரு பிரிவு இருக்கு தமிழ்நாடு காவல்துறையில. ஓ சரி.
ஆமாம், chennai போலீஸ் கமிஷனராக திரு அருண் அவர்கள் வந்து வந்ததுக்கு பிறகு chennai க்கு லிமிட்டுக்குள்ள போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகளோட ஒரு பகுதியாக இந்த இன்டெலிஜென்ஸ் யூனிட்டை அவர் ஆரம்பிக்கிறார்.
ம். ஓகே.
அதாவது நிறைய நைஜீரியன்ஸு, அவங்க கானா நாட்டை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்தவங்க நிறைய பேர் இங்கே வர்றாங்க போகிறாங்க, டூரிஸ்ட் விசாவில் வர்றாங்க.
ம்.
அவங்களாம் வந்து நிறைய போதைப்பொருள் இதை கொண்டு வந்து இங்கே சப்ளை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி இங்கே பெங்களூர்லேருந்து இங்கே வருது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ வந்து நெட்ஒர்க் வந்து எப்படி இருக்குது, அது சப்ளை எங்கே ஆகுது, எங்கேருந்து கொள்முதலாகி யார் மூலமாக இங்கே சப்ளை ஆகுது அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலே இல்லாமல் இருந்துச்சு கடந்த சில வருடங்களாகவே.
ம். ம். சரி.
அதை வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த நெட்ஒர்க்கை மொத்தமாகவே பிடிச்சி ஒழிக்கிறதுக்காக, போதைப்பொருள் ஒழிப்புக்காகவே சிறப்பு சிறப்பு நடவடிக்கையை அந்த ஆன்டி நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் அப்படிங்கிற ஒரு நுண்ணறிவு பிரிவை தனியாகவே ஆரம்பிக்கிறார்.
ம். சரி.
அதுக்கு தனியாக வந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனரை நியமிக்கிறாங்க.
ம்.
அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து ஜாயின்ட் கமிஷனர் இன்டெலிஜென்ஸுக்கு அவங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க. Direct to control to commissioner Arun, அவர் கண்ட்ரோலில் தான் இந்த யூனிட்டே செயல்படும்.
ம். ஓகே.
கடந்த ஒரு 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 கடந்த ஒரு 6-7 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய நெட்ஒர்க்லாம் உடைச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச 41 நெட்ஒர்க் வந்து அவங்க உடைச்சிருக்கதா நான் கேள்விப்படுறேன்.
ம். ஓகே.
41 மாடல். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து அவன் வருவான்.
ம். ம்.
அவன் ஏதோ ஒரு ரூட்டில் அவன் வந்து போதைப்பொருள் எடுத்துகிட்டு வருவான்.
ம்.
இங்கே வந்து பெங்களூர் வருவாங்க, இல்லை அகமதாபாத் வருவாங்க, இல்லை டெல்லி வருவாங்க. பை ரோடோ இல்லை பை ட்ரெயின்லேயோ அவன் எடுத்துகிட்டு வருவான். இங்கே வச்சு அவன் சப்ளை பண்ணுவான்.
ம்.
இது மாதிரி அது ஒரு ஒரு யூனிட்டை வந்து பிடிச்சி ஒழிக்கிற வேலை.
ம். ஓகே.
டெல்லிக்கு போய்ட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, பெங்களூர் போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி அந்த யூனிட் வந்து ரொம்ப ஆக்டிவாக செயல்படும். இந்த யூனிட்டு தான் வந்து இப்போது ஸ்ரீகாந்தோடைய அரெஸ்ட்டை வந்து மறைமுகமாக நடத்தியிருக்கு. இவங்க தான் கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக இந்த கேஸ் வந்து உடைபட்ட விதமே வந்து ஒரு வித்தியாசமான முறை வெங்கட்.
ஓ! என்ன மாதிரி?
ஆக்சுவலாக வந்து அதாவது குரங்கு பிடிக்க இப்போ ஒரு அதிகாரிட்ட சொன்னப்பல, அதாவது வந்து குரங்கு பிடிக்க போய் அது வேற ஒன்று மாறின கதை மாதிரி கேஸு வேற.
ம். ஆ.
மே 22ஆம் தேதி முழு கதை என்னன்னா, மே 22ஆம் தேதி ஒரு பார்ல ஒரு அடிதடி சம்பவம் நடக்குது. அதாவது எப்படின்னா, ரெண்டு குரூப்பு வந்து போகுது, அந்த பாருக்கு போகுது. ஒரு போன இடத்துல வந்து ட்ரிங்க்ஸை சாப்பிட்டுட்டு உங்க டான்ஸ் ஆடுறாங்க.
ம். ம்.
டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கான். பக்கத்தில் இருந்தவன், ஏய் என்னடா டான்ஸ் ஆடுற, நீங்களாம் வந்து என்ன நல்ல இடுப்பை வளைச்சு நலிச்சு ஆடுறா அப்படின்னு அவனை போய் கிண்டல் பண்ணுறான்.
ம். ம். ம்.
கிண்டல் பண்ணோடனே வாக்குவாதம் மாறுது. வாக்குவாதம் மாறினே என்ன பண்ணிடுறான், ஆப்போசிட் டீம் வந்து இவனை வந்து பாட்டிலால மண்டை அடிச்சு உடச்சிடுறான்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இவனுங்க கைகலப்பாயிடுது.
ஓகே.
கைகலப்பானோனையும் என்ன பண்ணிடுறானுங்க, அந்த பாதிக்கப்பட்ட குரூப் இருக்குல்ல, அடி வாங்கின குரூப், ஃபர்ஸ்ட் அடி வாங்கின குரூப், அதுக்கப்புறம் இவனை அடிக்கிறான், அது வேற கதை.
ம். ம். ஆமா. ஆமா.
ஃபர்ஸ்ட் அடி வாங்கின குரூப் வந்து யார் குரூப் அப்படின்னா அஜய் வாண்டையார் குரூப்.
ம்.
இந்த அதிமுக பிரமுகர் ஒருத்தர் இந்த கேஸ்ல மாட்டினார்ல, அவரை நீக்கல, அதான் மேட்ரு.
ஆமா. இப்ப சமீபத்துல நீக்குனாங்க. ஆ.
அஜய் வாண்டையாரை நீக்கல இன்ன வரைக்கும் அதிமுகல விளையாட்டு மேம்பாட்டு பிரிவுன்னு ஒரு புது பிரிவு ஒன்று உருவாக்குனார்ல எடப்பாடி, அந்த பிரிவுல ஒரு நிர்வாகியா அவர் இருக்கிறார்.
ஆ. ஆமா, ஆமா. ஓஹோ!
அவருடைய குரூப் தான் அடி வாங்குது.
ம்.
அந்த சம்பவம் நடந்தபோது அஜய் வாண்டையார் அங்கே இல்லை.
ம்.
இருந்தாலும் என்னுடைய ஆதரவாளர்கள் மேலே எவன்டா கை வச்சது, நம்ம பெரிய ஆளு, நம்ம டீம் மேலே எவன் கை வச்சது, அவனை குதிச்சு போய் என்ன பண்ணுறாப்புல போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு போறாரு.
ம். ம்.
போன இடத்துல கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கலாம், கம்ப்ளைண்ட்டு கொடுத்த வாக்கில் பேசாமல் வாயை மூடிட்டு வந்திருக்கலாம். அங்கே போயிட்டு நான் யார் தெரியுமா, கமிஷனர் அருண் தெரியுமா, அவர் நானும் டெய்லி 1 to 1 பேசிக்குவோம் அப்படின்னு போய் அவரை பிடிச்சி வம்பிழுத்து அவருக்கு வந்து ஒன்று என்ன ஐயா பேரை சொல்கிறாங்களே அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு பதபதப்பு கீழ்மட்ட அதிகாரிகளுக்கெல்லாம்.
ம். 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 ம்.
அவர் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. டக்குன்னு மேலே அது வரைக்கும் கமிஷனருக்கு நியூஸ் போகுது, இது அஜய் வாண்டையாரா, ஏய் அவன் யாருன்னே தெரியாது, என் முதல்ல விசாரி, முதல்ல என்ன என் பேரை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்கானோ அவருக்கு கடுப்பாகி ஆர்டர் போட்டுறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகு தான் நோண்டாவே ஆரம்பிக்கிறாங்க போலீஸ்.
ம். சரி.
அது வரைக்கும் அந்த அடிதடி கேஸ் தான்.
ஆ.
ஆப்போசிட் அடிச்சான் பார்த்தீங்களா, அவன் வந்து ஒரு ஓய்வு பெற்ற ஒரு காவல்துறை அதிகாரியோட பையன், அடித்த பையன்.
ஆமா. ம். சரி.
ஸோ வந்து போலீஸ் என்னன்னா, போலீஸ்காரன் பையன் அடிச்சுட்டான், இவனுக்கு அடி வாங்கிட்டானுங்க, சரி ஏதோ ஒன்று ஸ்டேஷனுக்கு வெளியில் ஒரு பஞ்சாயத்தை பேசி முடிச்சு விட்டு போயிடலாம் அப்படிங்கிற மனநிலை தான் அது வரைக்கும் இருந்தது. திரு அஜய் வாண்டையார் போய் உள்ளுக்குள்ளே குதிச்சு நான் யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி இவர் போய் கமிஷனர் பேரெல்லாம் வம்புழுக்கு இழுத்து சில சீனியர் IAS அதிகாரிகள் பேரெல்லாம் அங்கே சொல்லி, எனக்கு இவரை தெரியும் அவரை தெரியும், ட்ரம்ப்பு தெரியுமா உனக்கு புடின் தெரியுமா அப்படின்னு போய் அவங்க லோக்கல் போலீஸில் போய் வம்புழுக்க, இங்கே வா ராஜா நீ யாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி நோண்ட ஆரம்பிச்சா அந்த அடிதடி கேஸில் மாற்றவரிய பெயர் வந்து பிரசாத்.
சரி, எப்ப மாறுது? ஆ. ம். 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 ம்.
அவர் ஸ்பாட்டில் இருக்கார்.
சரி.
பிரசாத் வந்து அஜய் வாண்டையாருடைய நண்பர், அதே டீமை சேர்ந்தவர்.
சரி. ம்.
அவரும் அடி வாங்கினவர், அடிக்கையும் கொடுத்தவர்.
சரி.
அவரும் மாற்றார்.
சரி.
அவர் கேஸை டைட் பண்ணிடுறாங்க, அடிதடி கேஸை டைட் பண்ணுறாங்க.
ம்.
மே 22ஆம் தேதி சம்பவம் நடக்குது. டைட் பண்ணதுக்கப்புறம் பிரசாத் வீடு எங்கே இருக்குன்னா மயிலாப்பூரில் இருக்குது.
சரி.
மயிலாப்பூருக்கு வந்து போலீஸ் வந்து சர்ச்சுக்கு போகுது.
ம்.
சர்ச் போய் கதவை திறந்து பார்த்தா உள்ளுக்குள்ளே வந்து வேலை வாங்கி தர்றதா நிறைய விண்ணப்பங்கள், கவர்மெண்டோட சீலோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ், இது மாதிரி நிறைய ஆவணங்கள் மாட்டுது.
ம். ஆ. ம். ம்.
என்னது இது, நம்ம ஒன்று தேடி வந்தால் இது ஒன்று மாட்டுதே, அப்படின்னு சொல்லி அந்த தஸ்தாவேஜ்லாம் சீஸ் பண்ணிட்டு வர்றாங்க.
ம். சரி.
போலீஸ் வந்து பிரசாத் அரெஸ்ட் பண்ணிடுச்சு. பிரசாத் என்ன பொறுப்பில் இருக்காருன்னா ADMK ஐடி விங்கில் ஒரு மாநில அளவில் ஒரு பொறுப்பில் இருக்கார்.
ம்.
அவனே மாட்டின பிரசாத்தை கைது பண்ணிட்டாங்கன்னு நியூஸ் வந்து வெளில ஸ்ப்ரெட் ஆகுது.
ம்.
அரெஸ்ட் ஆகிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு அரெஸ்ட் ஆகிட்டு அதுக்கு நல்லா அஜய் மாண்டேரம் அரெஸ்ட் ஆயிடுறாரு.
ம்.
இந்த அடிதடி வழக்கில் அரெஸ்ட் ஆயிடுறாரு. உடனே வந்து ஒரு பெரிய லெவலில் இதானதுக்கு பிறகு டக்குன்னு பிரசாத் மேலே வேலை வாங்கி தர்றதா மோசடி பண்ணிட்டாரு, எனக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் வாங்கி தர்றதா மோசடி பண்ணிட்டாருன்னு கிட்டத்தட்ட ஒரு 3 கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆகுது.
ம். ஓகே. ஆ.
யார் இப்போ டக்கு டக்குன்னு இவ்வளோ கம்ப்ளைண்ட் வருதே அப்படின்னு சொல்லிட்டு பிரசாத்தை வந்து என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அவர்கிட்ட இருக்க மொபைல் ஃபோன்லாம் சீஸ் பண்ணி, அது நார்மல் ப்ரொசீஜர்.
ம்.
அது ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் வாங்கி அவங்க வந்து சோதிப்பாங்க.
ம். ம்.
அந்த வகையில் என்ன பண்ணுறாங்க, பிரசாத்தோடைய மொபைல்லாம் வாங்கி சோதிக்கிறாங்க.
சரி.
அதே மாதிரி மயிலாப்பூர் வீட்டில் வந்து ஒரு லேப்டாப் சிக்குது, அந்த லேப்டாப்லாம் வாங்கி சோதிக்கிறாங்க.
ம். சரி.
சோதிச்சு பார்த்தா தான் அதுக்கப்புறம் தான் விவகாரமே போதைக்குள்ளே போகுது.
ம்.
போதைக்குள்ளே எங்கே போகுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நபர்கள்ட்டேருந்து, இப்போ ஸ்ரீகாந்த் கிட்டேருந்து ஒரு பணம் வர்றது, இவ்வளோ பணம் வருது, அதே மாதிரி இங்கே இங்கே மெசேஜஸ், இதெல்லாம் சாட் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தா இது எல்லாமே வந்து ட்ரக் டீல்ஸோட சம்மந்தப்பட்டதாக அது இருக்குது.
ம். ம். ஓ! ஆ.
அங்கே தான் வந்து போலீஸ்க்கு வந்து புரியுது, என்ன இது, இது வேற மாதிரி போகுதே, ட்ரக் கார்டல்ஸோட இது தொடர்பு எப்படி வருது, என்னன்னா நைஜீரியா நாட்டுக்காரன்லாம் எதுக்கு மெசேஜ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். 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 அதாவது பார் சண்டை தாண்டி, வேலை வாங்கி தருவதாக அந்த ஏமாத்துனதை தாண்டி இப்போ வந்து போதைப் பொருளுக்குள்ள வருது.
போதைக்குள்ள போய் விழுகிறார்.
3வது வழக்கு வருது ஒரே இதுலயே.
3வது வழக்கு ஒரே லைன்ல போலீஸா அன்னைக்கு பார்லயே வாயை மூடிக்கிட்டு பேசாம இடுப்பை வளைச்சு நனைச்சு ஆட்டு அப்படின்னு சொல்லாம இருந்திருந்தானுங்கன்னா இன்னைக்கு இந்த பிரச்சனையே இல்லை.
ம். ம். இல்ல. ம்.
அன்னைக்கு போய் அவங்க வாயை கொடுத்த வேண இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை,
ம். சரி, ஒரு வகையில நல்ல நாட்டுக்கு நல்லது தானே. இந்த விஷயம் எக்ஸ்போஸ் ஆயிருக்குல்ல.
நாட்டுக்கு பெரிய நல்லது, பெரிய நல்லது.
ஆ.
இது நடந்து போச்சா?
ம்.
இது நடந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இந்த மீன் டைம் என்ன பண்றாங்க, ஆன்டி நார்காட்டிக் இன்டெலிஜென்ஸ் யூனிட் வந்து உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இன்வால்வ் ஆகுறாங்க.
இந்த மாதிரி தகவல் கிடைச்ச உடனே.
யார் இந்த பிரசாத்?
ம்.
ஆமாம், யார் இந்த பிரசாத்? அவருக்கு ஒரு பப்பு இருக்கு இங்கே.
ம்.
அந்த பப்பில் வந்து போயிட்டு விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
விசாரிச்சு இங்கே வந்து போதைப்பொருள் பழக்க வழக்கம் இருக்கிறா, யாரெல்லாம் இவருக்கு ஒரு தொடர்புல இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்டெலிஜென்ஸ் யூனிட் வந்து வேக வேகமாக டீமை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க.
ம்.
ஸ்ப்ரெட் பண்ணுறதுல என்ன ஆகுது அப்படின்னா, பிரதீப் குமார் அப்படிங்கிற ஒரு ஏஜென்ட்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
இந்த பிரதீப் குமாரை வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, அவனுக்கும் அந்த பிரதீப் குமாருக்கும் பிரசாத்துக்கும் தொடர்பு இருந்தது. உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் சேட்டு, அதோடைய போக்குவரத்து ஜிபேல பணம் மாற்றினது, இது போக்குவரத்துலாம் தெரிய வந்துடுது.
ம். சரி.
ஸோ பிரதீப் குமார் வந்து இதில் ஏதோ ஒரு வகையில் ட்ரக்கில் வந்து இன்வால்வ் ஆகுறான்.
ம்.
அவன் யார் அப்படின்னா, சேலம் மாவட்டம் சங்ககிரியை சேர்ந்தவன், பெங்களூரில் செட்டில் ஆகிட்டான்.
ம். ம்.
அவன் அடிக்கடி போயிட்டு வர்றது இது எல்லாத்தையுமே போலீஸ் வந்து எடுத்துட்டாங்க.
ம்.
நம்பரை வச்சு லொக்கேஷன்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணி கரெக்டாக எடுத்துட்டாங்க. ஸோ இவன் பெங்களூர் போகிறான், கரெக்டாக வீக்கெண்டான இங்கே வர்றான், பப்புக்கு போகிறான், இவன் கூட சுற்றுறான், பணம் டிரான்சாக்ஷன் ஆகுது, ஏதோ ஒரு நடக்குது அப்படின்னு பிரதீப் குமார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம். சரி.
எப்பா எனக்கு ஒரு 30 கிராம் வேணும், நீ வந்து எங்கே வந்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான், அவன் ஒரு ஸ்பாட்டு சொல்கிறான்.
ம். ம். ம்.
ஸ்பாட்டுக்கு வந்துருங்க. எங்கே சொல்கிறான்னாக்கா நம்ம அந்த இது இருக்குல்ல, வானிலை ஆய்வு மையம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நுங்கம்பாக்கம் வானிலை ஆய்வு மையத்துக்கிட்ட வந்துருங்க, வந்து கையோட கையோட அப்படியே கொடுத்துட்றேன் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ஆமா, நுங்கம்பாக்கம். ஆமா. ம். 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 ம்.
சொன்ன உடனே போலீஸ் என்ன பண்ணிடுறாங்க, சரி வர ராஜான்றாங்க. போயிட்டு வண்டியில் காத்திருக்கிறாங்க. அவன் வந்து வந்து இந்தாங்க பாக்கெட்டு காசு எடுங்க அப்படின்றான். காசு எடா, இங்கே வாடா ராஜான்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டு போய் அப்படியே வண்டியில் ஏற்றிடுறாங்க.
ம்.
பிரதீப்குமார் அரெஸ்ட்.
ம்.
பிரதீப்குமார் அரெஸ்ட் ஆனையும் பிரதீப்புக்கு குமாருக்கு ஒருத்தன் சப்ளை பண்ணியிருப்பான்ல, அவன் யார் அப்படின்னா கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படிங்கிற ஒரு ஃபாரினர்.
ஆமா. ஓகே.
அவன் என்ன பண்ணுறான், இவன் அரெஸ்ட் பண்ண அவன் தப்பிச்சு ஓடி போயிடுறான்.
ம்.
தப்பிச்ச உடனே நம்ம ஆளுங்க சும்மா இருப்பாங்களா, ஓசூர் வரைக்கும் விரட்டிட்டு போயிட்டு ஓசூர் பார்டரில் வச்சு பிடிச்சிடுறாங்க.
ம். ஓ! ம்.
போலீஸ் வந்து ஜானையும் அரெஸ்ட் பண்ணிடுது.
ம்.
ஜானு, பிரதீப் குமார் இவங்க 2 பேருமே இந்த கேஸில் அரெஸ்ட் ஆகுறாங்க. எது? ட்ரக்கு சப்ளை பண்ண கேஸு.
ஓகே.
பிரதீப்பை வந்து பிடிச்சி விசாரிக்கிறாங்க.
ம்.
உண்மையை சொல்லு, நீ யாருக்கு கொடுத்த இந்த ட்ரக்கெல்லாம்?
ம். ம்.
வந்து பிரசாத்துக்கு நீ கொடுத்ததா பிரசாத்தே சொல்லிட்டான்.
ம்.
இந்த தீரன் படம் பார்த்துருக்கீங்களா, அதே கதை தான்.
ஆமா. அ.
எல்லாம் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான், நீ உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி தண்டனை குறையும் அப்படின்னு உடனே பிரதீப்பா, ஐயா அவன் 4 ஆரஞ்சு சோலைக்கு வந்து அப்ரூவர் ஆவான், அதுக்கெல்லாம் நான் முடியுமா, இந்த பாருங்க நான் எப்படி அப்ரூவர் ஆகிறேன்னு சொல்லி எல்லா கதையும் ஓப்பன் பண்ணிவிட்டான்.
ம். தண்டனை குறையும். ம். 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 ம்.
பிரதீப் குமார் ஓப்பன் பண்ண கதை தான் ஸ்ரீகாந்தோடைய சாப்டர்.
ஓஹோ!
பிரதீப் குமார் வந்து ஸ்ரீகாந்த் என்கிட்ட டைரக்டாகவே டீல் பண்ணிக்குவார்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து நடிகர் ஸ்ரீகாந்த் பிரசாத்தோட இருந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் எனக்கிட்டேயே வந்து கேட்க ஆரம்பிச்சாப்புல, இவர் மட்டும் இல்லை இன்னும் நிறைய பேருக்கு நான் சப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே கொடுத்துட்றான்.
ம். ம். பிரசாத்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் எப்படி தொடர்பு வருது?
அது சூப்பரான கேள்வி.
ம்.
அதாவது எப்படின்னா, பிரசாத் வந்து ஒரு படம் ஒன்று எடுக்கிறார்.
சரி.
அதுக்கு முன்னாலேருந்து தொடர்பு. இந்த பிரசாத் யாருங்கிறத கேளுங்க.
யாரு?
பிரசாத் வந்து மதுரையை சேர்ந்தவர்.
ம்.
இவருடைய சொந்த ஊர் வந்து மதுரை.
ம்.
2016 ஆஸ்பயர் சுவாமிநாதன் தெரியுமா?
ஆமா.
அவர் தான் வந்து அதிமுகவில் மொத மொதல் ஐடி விங்கு அப்படிங்கிற அந்த விங்கே ஆரம்பித்தவர்.
ஆரம்பிக்கிறார்.
அவர் வந்து ஒரு ஆட்களை பொறுக்கி பொறுக்கி தான் போட்டாப்புல நிர்வாகிகளுக்கு.
ம்.
அவர் அந்த மாதிரி பொறுக்கி பொறுக்கி போகிறதுக்கு 2 வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
2016 இவனை வந்து டெப்டி டைரக்டரா, டெப்டி செக்ரட்டரியாக போடுறாங்க. யாரா பிரசாத்தை வந்து IT wing deputy செக்ரட்டரியாக ஆஸ்பயர் சுவாமிநாதன் போடுறாரு.
ஓ! ம்.
அது வரைக்கும் ஒழுங்காக தான் இருந்தான். யாருடைய சிபாரிசில் உள்ளே வர்றான் அப்படின்னா நத்தம் விஸ்வநாதன் அவர்களுடைய பேரை சொல்லிட்டு உள்ளே வர்றான்.
ம். ம்.
அவர் சிபாரிசு பண்ணாரா அப்படிங்கிறதுலாம் தெரியாது.
சரி.
பட் அவர் பேரை சொல்லி அண்ணன் தான் சொன்னார், ஏன்னா மதுரையில் பக்கத்தில் திண்டுக்கல், அவர் சொன்னார் இவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரெக்கமெண்டேஷன் உள்ளே வந்துடுறான்.
ம். ஆமா. சரி.
உள்ளே வந்தோடனே பதவி போட்டு கொடுத்துட்றாங்க. பதவி போட்டு கொடுத்து முடிச்சதுக்கு பிறகு ஒழுங்காக தான் இருக்கிறான்.
ம். ம்.
அதுக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா 2017 உங்களுக்கு அம்மா இறக்குறாங்க. அம்மா இறந்ததுக்கப்புறம் அணிகள் உடையுது, அப்புறம் பிரியுது, சேருது, இது இந்த போக்குவரத்துலாம் நடக்குது. ஆஸ்பேர் வெளில போயிடுறாரு.
ஆமா. சரி.
ஆஸ்பேர் ஓபிஎஸ் ஆதரவாளராக மாறுறாரு. அதுக்கப்புறம் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக விலகி போயிடுறாரு.
ம்.
அதுக்கப்புறம் சிங்கை ராமச்சந்திரன் IT wing செக்ரட்டரியாக வர்றாரு.
ஆமா.
சிங்கை ராமச்சந்திரன் IT wing செக்ரட்டரியாக இருக்கும்போது இவன் டெப்டி செக்ரட்டரி தான் இருக்கான்.
ம்.
ரைட்டுங்களா? அப்போல்லாம் ஒழுங்காக இருக்கா. அதுக்கப்புறம் ராட்சத்தியன் வர்றாரு.
ம்.
ராட்சத்தியன் வந்ததுக்கு பிறகு இவனுடைய போக்கே மாறுது, இவனுடைய நெட்வொர்க்கும் மாறுது.
ம். ஓகே.
யாரது பிரசாத்தோட நெட்வொர்க்லாம் பெரிய லெவலில் போகுது.
ம்.
பப்பா ஆரம்பிக்கிறான், அங்கே போயிட்டு சினி ஸ்டார்ஸை கூப்பிட்டு வர்றான், இவரை தெரியுங்கிறான் அவரை தெரியுங்கிறான், வேலை வாங்கி தர்றதான்னு சொல்கிறான்.
ம். ம்.
அங்கே ஆப்ளிகேஷன்ஸ்லாம் அப்படியே முடிக்க ஆரம்பிக்கிறான்.
ஓகே.
இந்த நெட்வொர்க்லாம் எப்படி இவனுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத எடப்பாடி தான் விசாரிக்கணும்.
ம். ம். ம்.
சிங்க ராமச்சந்திரன் இருந்தபோது இவன் இந்த மாதிரி வளர்ச்சி அடையலை, ஆஸ்பயர் இருந்தபோது வளர்ச்சி அடையலை.
ம்.
ஆனால் ராட்சத்தின் வந்ததுக்கு பிறகு எப்படி இவனுக்கு இவ்வளோ பெரிய அபரிமிதம் வளர்ச்சி அடைகிறான், இவனுக்கு எங்கேருந்து இவ்வளோ பெரிய நெட்வொர்க் வந்தது அப்படிங்கிறத அவர் விசாரிச்சுக்கணும்.
ம். உட்கட்சியில ஒரு விசாரணை நடத்தணும்.
உட்கட்சியில் அவர் விசாரணை நடத்த போறாரு.
ம். ஆ.
சொல்கிறேன், 27, 28ஆம் தேதி அந்த ஆய்வுக்குழு கூட்டு வச்சிருக்காரு எடப்பாடி.
ம். ம்.
அன்னைக்கு இருக்குது பல பேருக்கு வெடி.
ம். ஓகே.
இது முடியுதுங்களா? இந்த பிரசாத் வந்து அப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னா, பப்பு ஆரம்பிக்கிறது எல்லாம் போக்குவரத்துலாம் போகுது. போக்குவரத்து ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, படம் எடுக்கணும்.
ம்.
உங்களுக்கு இந்த ட்ரக்கு பிஸ்னஸ் அப்போ தானே ஆரம்பிக்கிறானுங்க சூடா.
ஆ. ம். ம்.
ஒரு கிராம் வந்து 12,000 ரூபா வந்துட்டு.
1 கிராம்.
ஒரு கிராம் போலீஸ் சொல்கிற தகவல் 12,000 ரூபாய்.
ஆ. ம்.
போலீஸ் மிகைப்படுத்தி சொல்லிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, நம்மகிட்ட மிகைப்படுத்தி சொல்லிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க, மிக குறைந்தபட்சம் 6,000 ரூபாய்க்கு கம்மியாகாதில்ல.
ம். கண்டிப்பா.
நீங்கள் நினச்சி பாருங்க.
ம்.
இவர் கடைசியாக இப்போ ஸ்ரீகாந்த் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் 1/4 கிலோ வாங்கினதா சொல்கிறாப்புல பிரதீப்டேருந்து.
ம்.
எவ்வளவு? 1/4 கிலோ 250 கிராமு கொக்கைன் வாங்கினதா அவர் சொல்கிறாரு.
1/4 கிலோ.
ஒரு கிராமு நீங்கள் 6,000 ரூபான்னு மேனி வச்சுக்கோங்க, 250 கிராம் போட்டு பாருங்க.
ம். ம். ம்.
இவங்க சிம்பிளாக இங்கனை மாற்றி இங்கனை மாற்றி விடுறதுலேயே அவ்வளோ பணம் சம்பாதிக்கிறானுங்க, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாங்க.
ம்.
ஸோ பணம் அதிகமாக வந்துருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு ஈஸியஸ்ட் வே என்ன? ஒயிட்டை பிளாக்கை ஒயிட்டாக மாற்றுறதுக்கு ஈஸியஸ்ட் வே இவங்களுக்கு தெரிஞ்ச வே என்ன?
படம் எடுக்கிறது.
படம் எடுக்கிறது.
ம்.
நீங்கள் பப்ப ஆரம்பிச்சு பப்பு வச்சிருக்கிறாரு, பப்பில் ஒரு நாளைக்கு எவ்வளோ பாட்டில் ஓடணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அங்கே போய் எவ்வளோ தூரம் மாற்ற முடியும்?
ம். ம். முடியாது.
இப்போ வர்றவன் ஒரு 100 பேர் வர்றான், 100 பேருக்கு வந்து பிரியாணி கொடுத்தோம், நூடுல்ஸ் கொடுத்தோம், சாலட் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி எப்படி கணக்கு எழுதுனாலும் வர்ற பணத்தை
ம். ஏதாவது ஜிஎஸ்டி வருமான வரின்னு எங்கேயாவது மாட்டிருவோம்.
எங்கேயாவது மாட்டோம்.
ம்.
அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா படம் எடுக்கிறது, குப்பை படமாக ஒன்று எடுக்க வேண்டியது.
ம்.
அந்த படத்தை வந்து இவ்வளோ 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 50 நாள் கழித்து ஏதாவது ஒரு பத்திரிகையில் விளம்பரம் போட்டு விட்டு அந்த விளம்பரத்துக்கு காசு இதுதான் ஒன்று அப்படியே மேனேஜ் பண்ணி பிளாக்கை வந்து ஒயிட்டாக மாற்றி விடுறது வித்து டேக்ஸோட.
அந்த விளம்பரத்துக்கு காசு குடுக்க வேண்டியது. ம். ம். ஓகே.
இது மாதிரி கோல்மால்தனம்லாம். இந்த கோல்மால்தனத்துக்கு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, ஏன்னா தீங்கிரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தை ஒன்று தயாரிக்கிறாங்க.
ம்.
யார்? பிரசாத்.
பிரசாத்.
தீங்கிரைன்னு ஒரு படத்தை தயாரிக்கிறான். அந்த தீங்கிரை படத்தினுடைய ஹீரோ தான் நம்ம ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த்.
இப்போ புரிஞ்சிச்சுங்களா?
அப்படிதான் தொடர்பு ஏற்படுது.
இப்படி தான் அதுக்கு முன்னாடிலேருந்து தொடர்பு வருது, பப்புக்கு வந்துட்டு போன வகையில் தொடர்பு ஏற்படுது.
இருக்கு. ம்.
அப்போ அந்த படம் எடுக்கிற வகையில் ரொம்ப நெருக்கமாயிடுறாங்க.
ஓகே.
அப்போ தான் ஸ்ரீகாந்த் வந்து என்ன பண்ணுறாப்புல, எனக்கு கொஞ்சம் சம்பளம் இதெல்லாம் என்ன அப்படியே கொடுக்காம வச்சுருக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் பில்லை செட்டில் பண்ணி வேண்டி கொடுங்குறப்ப, சம்பளம் என்ன பிரதர் சம்பளம்னு வந்து காசு கேட்டுக்கிட்டு இந்தாங்க பிடிங்க கொக்கைன், இதை கொண்டு போய் ஒன்று நீங்கள் போட்டுக்குங்க, இல்லை நீங்கள் விற்றாலும் சரி, இது என்ன ரேட்டு?
ம். ம். <chuckles> ம். ம். 10 லட்சத்த விட பெருசாவே கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
ஸ்ரீகாந்த் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாரு, அதாவது நான் அவன்கிட்ட 15 லட்ச ரூபா அவன் எனக்கு தரணும் சம்பள பிரச்சனை, அவன்கிட்ட பல தடவை போய் கேட்டேன், ஒவ்வொரு சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமைக்கும் வந்து பப்பு கூப்பிடுவான்.
ம். ம். ம்.
அவன் பப்புக்கு போய் உட்காந்தோடனே பிரதர் சம்பளம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வாயை அப்படியே பிடிச்சி ஓப்பன் பண்ணி கட கட கடன்னு ஊற்றி விட்டுருவான்.
ம்.
நானும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அவன்கிட்ட தப்பிச்சு தப்பிச்சு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒழுங்கு மரியாதை சம்பளத்தை கொடுன்னு நான் போய் சண்டை போடுறேன்.
ம்.
சண்டை போட்டோன்னே தான் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா பவுடரை தூக்கி கையில் கொடுத்து, பிரதர் இதை நீங்கள் ஒரு லைட்டாக அப்படி அப்படி பண்ணி பாருங்க, உங்கள் வேறு லெவலில் போயிடுவீங்க அப்படின்றான்.
ம். ம்.
நான் ஒரு தடவை அப்படி பண்ணேன், இன்னைக்கு உங்கள் முன்னாடி வந்து உட்கார வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி அதே தான் அந்த மாதிரி அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு.
<laughs> கட் பண்ணா உங்க முன்னாடி இருக்கேன். ம்.
இவன் என்ன பண்ணுறான், இந்த 15 லட்ச ரூபா பணத்தை வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து கொக்கைன் பாக்கெட்டு கொடுத்து கொடுத்து கொடுத்து, பிரதர் காசெல்லாம் இல்லை, டைட்டாக இருக்குது, ஃப்ளோ இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த பவுடரை வந்து நீங்கள் அப்படியே உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அதில் ஒரு வருமானம் வரும்ல, நீங்கள் வச்சுக்கோங்க பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவரை வந்து சப்ளையரை மாத்துறான்.
ம். ம்.
இப்போ அவர் வந்து அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, அவர் மூலமாக இன்னும் ஒரு 3 நடிகைகளுக்கு அவர் சப்ளை பண்ணதாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அவங்களாம் இப்போ விசாரணை வளையத்துக்குள்ளே வர்றாங்க.
ஓகே. ம்.
இந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் வரப்போகுதுன்னு வைங்களேன். அப்போ என்ன பண்ணுறாப்புல, இவர் அந்த வாங்கின பணத்தை சம்பளத்துக்கு பதிலாக இவர் கொக்கைன் பாக்கெட் வாங்க ஆரம்பிக்கிறார்.
ம்.
கடைசியாக வாங்கினது அந்த 1/4 கிலோ, புரியுதுங்களா?
ஓஹோ!
இது மாதிரி வாங்க ஆரம்பிக்கிறார். ஸோ இவனுடைய நெட்வொர்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா cinema வட்டாரங்களுக்குள்ளையும் விரிவடைஞ்சு போயிட்டே இருக்குது, not only Srikanth.
ம்.
So இது மாதிரி போலீஸோடைய விசாரணை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீகாந்தை பிடிச்சி டைட் பண்ணுற வகையில் போயிட்டு இருக்கு.
இப்ப ஸ்ரீகாந்த் அவருடைய அந்த பிளட் டெஸ்ட்லாம் பண்ணி அவர் பயன்படுத்திருக்காருன்றதையும் காவல்துறை உறுதிப்படுத்தியிருக்காங்க.
நிச்சயமாக சனிக்கிழமையே போலீஸ்க்கு ஸ்மெல் பண்ணிடுறாங்க.
ம்.
நான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல, பிரதீப் குமார்கிட்ட விசாரணை நடத்தினும் போது பிரதீப் குமார் என்ன சொல்கிறாப்புல, ஸ்ரீகாந்த் கிட்ட வித்துட்டேன், அவனும் எனக்கு ஒன் ஆஃப் the எனக்கு கஸ்டமர் தான், அவனுக்கிட்ட போக்குவரத்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறான்.
ம்.
ஜிபேவை பார்க்குறாங்க, ஜிபேவில் பணம் டிரான்சாக்ஷன் ஆனதெல்லாம் தெரிஞ்சிருது. இது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்கன்னா ஸ்ரீகாந்தை வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஸ்ரீகாந்த் சனிக்கிழமை சாயந்தரம் அவருடைய வீட்டில் வந்து ஒரு பார்ட்டி ஒன்று கொடுக்குறாரு.
ம்.
அந்த பார்ட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க.
ஓ!
ஞாயிற்றுக்கிழமையே அந்த பார்ட்டி நடந்ததாக சொல்கிறாங்க.
சரி.
ஸோ இப்போ வந்து போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவரை கைது பண்ணி உங்களுக்கு ஆவணப்படுத்தணும்.
ம்.
முன்னாடி எப்படி இருக்கணும் அவங்ககிட்ட, ஒரு நபர் வந்து ஒரு போதைப் பொருள் பயன்படுத்துகிறாருன்னு வச்சுங்களேன், கொக்கைனோ கஞ்சாவோ இல்லை அபினோ சம்திங் ஏதோ ஒன்று அவர் பயன்படுத்துகிறாரு அப்படின்னா அவருடைய பிளட் சாம்பிள்ஸை வாங்கி அதை வந்து இவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு நீங்கள் ப்ரூவன் பண்ணுறதுக்கு, அதாவது ஆவணப்படுத்துறதுக்கு உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது.
ம். ம். ம்.
ஒரு வருடத்துக்கு முன்னாடி வரைக்கும் அது கிடையாது.
சரி.
அது என்ன பண்ணணும், ஹைதராபாத்தில் இருக்க லேபுக்கு தான் அனுப்பணும், பிளட் சாம்பிள்ஸ் வந்து அனுப்பணும்.
ம். ம்.
இவர் அருண் வந்ததுக்கப்புறம், கமிஷனராக அருண் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, chennai ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்லையே அதுக்கு தனியாக ஒரு ஸ்பெஷல் வார்டை ஒன்று உருவாக்க சொல்லி கவர்மெண்ட்டுக்கு லெட்டர் எழுதுறாரு.
ம்.
அதன் பிறகு தான் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு அந்த வார்டு வந்து உருவாக்கப்படுது.
ஓஹோ! சரி.
அதாவது ஒருத்தர் போதை உட்கொண்டார்னா அவரோட பிளட் சாம்பிள்ஸ்லாம் எடுத்து அவன் இவ்வளோ தூரம் பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா அவங்க ஆதாரப்பூர்வமாக சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம்.
அது கோர்ட்டில் செல்லுபடி ஆகும், அது ஆதாரமும் மாறும்.
ம். ம்.
அந்த வகையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சனி ஞாயிறு 2 நாள் இவன் அதை பயன்படுத்துகிறாங்கிறது போலீஸ்க்கு உணர்ந்துடுறாங்க.
ம்.
உணர்ந்ததுக்கப்புறம் திங்கக்கிழமை காலையில் தூக்கிடுறாங்க.
தூக்கி கொண்டு போயிட்டு நேராக வந்து ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் செக் பண்ணி பார்த்தா ஹெராயின் பாசிட்டிவ்னு வந்துடுது. பிளட் சாம்பிளில் பிளட்டு ப்ளஸ் யூரின் ரெண்டுலையுமே வந்து ஹெராயின் பாசிட்டிவ்னு வந்துடுது. வந்தோடனே நேராக நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் கொண்டு போய் வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சோனையும் ஸ்ரீகாந்த் அப்படியே எல்லாத்தையும் கக்க ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ நான் முதல்ல உங்கள்ட்ட சொன்ன மாதிரி, ஆமாம் இந்த சம்பள பிரச்சனையில் இவன் வந்த பவுடரை வந்து எனக்கு மூஞ்சில் அடிச்சு விட்டான், நான் இதெல்லாம் பண்ணேன், பிரசாத் தான் அவ்வளோக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து பிரசாத் கிட்டேருந்து டேரெக்டாக அவன்கிட்டேருந்து ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கு பதிலாக நான் பிரதீப் கிட்டேருந்து ப்ரொக்யூர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதனால தான் பணம் டிரான்சாக்ஷன்லாம் நடந்தது, இன்னும் நிறைய பேருக்கு வந்து என் மூலமாகவும் ட்ரக்ஸ் போயிருக்கு அப்படிங்கிற அந்த விவரத்தெல்லாம் அவர் வந்து ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துட்டதா சொல்கிறாங்க.
ஓகே. இப்போ இதுல இன்னொரு நடிகரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வருது, நடிகர் கிருஷ்ணா. அவர் எப்படி இதுல வந்து தொடர்பாரு?
எல்லாம் இந்த பப்பு கலாச்சாரம் தான். பிரசாத்தோட நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய அந்த பப்பு கலாச்சாரம் தான். அதாவது போலீஸ் வந்து இப்போ வரைக்குமே எலக்ட்ரானிக் டிவைசஸ், அதாவது அவங்க வாட்ஸ்அப் சேட்டு, இவங்க ஜிபே டிரான்சாக்ஷன், இது அடிப்படையில் தான் போலீஸ் வந்து விசாரணை நடத்தி போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன அந்த மூத்த நடிகர் நடிகைகள் இவங்க எல்லாருக்குமே இந்த வழக்கில் தொடர்பு இருக்கிறது தெரிய வருது. பட் அதுக்கு உண்டான எலக்ட்ரானிக் எவிடன்ஸுக்கு போலீஸ்க்கு இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. இப்போ கிருஷ்ணா மொபைலில் இருக்கும்ல, இப்போ கிருஷ்ணாவை பிடிச்சாச்சு, கிருஷ்ணா ஒரு 10 பேர் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பார்ல, ஆமாங்க அவங்க என் மூலமாக தான் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல.
ஆமா,
ஸோ வந்து இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி போய்கிட்டே இருக்கு இந்த கேஸ். புரியுதுங்களா? இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதில் ஒரு அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி இதில் சம்மந்தப்பட்டதாகவும் சொல்கிறாங்க.
ஓஹோ.
அதனால வந்து அது அந்த அளவுக்கு போகுமாங்கிறது தெரியல. ஏன்னா அதுக்கு உண்டான எவிடன்ஸ் வேணும்.
ஏன்னா நான் அதுதான் கேட்கலான்னு இருந்தேன். முக்கியமான நடிகர்கள் இருக்காங்க, ஸோ அவ்வளோ ஈஸியாக இந்த வழக்கு போயிரும், அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகுமா அப்படிங்கிற அந்த டவுட் வேற நிறைய பேர் தரப்புல எழுப்பப்படுது.
அந்த டவுட் வந்து ஏற்கனவே இருக்கு. ஏன்னா ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறி போச்சு. அடிதடி கேஸாக போக ஆரம்பிச்சது, உங்களுக்கு அது கொக்கைன் கேஸாக மாறி இது ஹை ப்ரொஃபைல் வந்து ட்ரக் கேஸாக போயிட்டு இருக்குது. இப்போ ஷாருக்கான் பையன் வந்து ஒரு கேஸில் மாட்டினான், அது எவ்வளோ பெரிய ஹை ப்ரொஃபைல் கேஸ் ஆச்சு.
ஆமா,
அது மாதிரி இது போகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுது. அதெல்லாம் வந்து இந்த ஃபர்தராக போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறப்ப தான் தெரிய வரும்.
ஓகே.
கிருஷ்ணா, அதாவது இப்போ ஸ்ரீகாந்துக்கிட்டேருந்து யார் யார்கிட்ட போச்சுங்கிறது போலீஸ் ஓரளவு ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. இனி அவங்களுக்குலாம் சம்மன் கொடுத்து அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நடிகைகளுக்கோ அந்த மூத்த நடிகருக்கோ கொடுத்து அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
சரி. சரி.
ஒன்று. ரெண்டாவது, கிருஷ்ணா இப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் தனிப்படை வச்சு அவர் கேரளா ஷூட்டிங்கில் இருந்திருக்கிறாரு, பிடிச்சிட்டாங்க. இப்போ அவர் இப்போ ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கு அவர் தயாராகிறாரு. அவர் ஆமாம் இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அப்படின்னா அவர் தொடர்பில் யார் இருந்தாங்களோ அவங்களாம் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த அரசியல் புள்ளி வந்து உங்களுக்கு பிரசாதோட தொடர்புல இருந்திருக்கிறார். போலீஸ் வந்து அதனுடைய நாட்டை தான் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறதா நான் கேள்விப்படுறேன். அதாவது பிரசாத் வந்து இந்த அளவுக்கு ஆடுறதுக்கு எங்கேருந்து தைரியம் வருது?
ஓகே.
சாதாரண ஒரு பையன் 2016 தான் அவன் வந்து கட்சிக்குள்ளேயே வர்றான். அவன் 2018-19க்கு பிறகு தான் ஆக்டிவே ஆகுறான். அதுக்கு பிறகு தான் அவன் திடீர் திடீர்னு வளர்ச்சி அடைகிறான். அவனுக்கு இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, இவ்வளோ பணம் எங்கேருந்து இவ்வளோ வருது? கடைசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவன் ஒரு 20-30 பேர்ட்ட கடன் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க கட்சி வட்டாரத்திலேயே. அப்போ கடன் வாங்கி வேலை வாங்கி தரதா மோசடி புகார், கடன் வாங்கிட்டு பணத்தை திருப்பி தரலன்னு புகார், இது மாதிரி எக்கச்சக்க புகார் பிரசாத் மேலே இருக்குது. அப்போ அந்த வாங்குற பணத்தில் என்ன பண்ணுறான்? ஒரு கேள்வி வருதுல்ல, அடிப்படையாக ஒரு கேள்வி வருதுல்ல, இது நீ கொக்கைன் பிஸ்னஸ் பண்ணுற, அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்லேயே இருக்குது.
ஆமா. ஆமா. ம்.
நீ பண்ணுறங்கிறது ப்ரூவும் ஆயிருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது வாங்குற பணத்தில் நீ என்ன பண்ணுற? அப்புறம் எதுக்கு நீ கடன் வாங்குற?
ம்.
உன் செலவுக்கு நீ கடன் வாங்காத, இப்போ நீ விற்கிற பணம் எங்கே போகுது?
ம்.
கொக்கைன் விற்கிற பணம் இருக்குல்ல, அது எங்கே போகுது அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுதுல.
ஓகே.
ஸோ அப்போ அந்த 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 கேள்வியை நோக்கி தான் போலீஸ் வந்து மூவ் ஆகிறதா சொல்கிறாங்க.
ஓகே. ஒரு பக்கம் திமுகவில் ஒரு சாதிக் பாஷானா, அதிமுகவில் இப்போ ஒரு பிரசாத் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இந்த விவகாரம் அடுத்து எங்கெங்க போகுது அப்படிங்கிறத ஆ.
எங்கெங்கே போகுது அப்படின்னா உங்களுக்கு ஜூன் 27, 28ஆம் தேதி ஐடி விங்க பொறுப்பாளர்கள் ஆய்வு கூட்டம் வச்சிருக்காரு.
ஆ.
அவர் வச்சதுக்கு காரணம் எதுக்கு? எடப்பாடி வச்சிருக்காரு. எடப்பாடி வச்சதுக்கு காரணம் என்னன்னா, என்னை வந்து டவுசரோட ஒரு படத்தை போட்டு திமுக ஐடி விங்க அவமானப்படுத்தி ஒரு கார்ட்டூன் ஒன்றுமே வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்.
அது வந்து ஒரு வாரம் ஆச்சு சர்ச்சை.
ஆமா.
டிஆர்பி ராஜாவுக்கு எதிராக ஊர் ஊராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அதிமுககாரங்க.
ம். ம். ம்.
அவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது. எவனாவது ஒருத்தன் எதிர்த்து அதை பதிவு போட்டிங்களா?
ம்.
அதை கண்டனம் ஒழுங்காக தெரிவிச்சிங்களா?
ம்.
அப்புறம் எதுக்கு நீங்கள் ஐடி விங்கில் இருக்கிறீங்க?
ம்.
நான் வந்து ஒரு ட்விட்டு போடுறேன், ஒரு ட்விட்டுக்கு வந்து எவனா உங்கள் இதில் வந்து எவ்வளோ நிர்வாகிகள் இருக்கிறீங்க, எவனாவது ரீட்வீட் பண்ணுறீங்களா, கமெண்ட் பண்ணுறீங்களா, லைக்காவது எவனாவது பண்ணுறீங்களா, அப்புறம் எதுக்குடா நீங்கள் ஐடி விங்கில் இருக்கிறீங்க அப்படின்னு அவர் கடுப்பாகி தான் அவர் வந்து அந்த ஆய்வு கூட்டத்துக்கே ஏற்பாடு பண்ணார்.
ம். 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 செயல்பாடு பத்தல இது.
செயல்பாடு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆய்வு கூட்டத்துக்கு ரெடி பண்ணுறாரு.
ம். சரி.
ஆனால் இவங்க நேரத்தை பாருங்க, இவங்க அவர் ஆய்வு கூட்டம் தேதி அறிவிச்ச பிறகு தான் இவங்க ட்ரக்கு கேஸ்லேயே மாட்டுறாங்க.
ம். ம்.
ரைட்டுங்களா? பிரசாத்துக்கு வந்து ட்ரக்கு கேஸ் மாட்டி பிடிச்சி டைட் பண்ணுறாங்க.
ஓகே.
இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, இவனுக்கு சப்போர்ட் பண்ணது யாரு அப்படிங்கிற அந்த கேள்வியை 27, 28ஆம் தேதி பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்க போறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச தகவல்.
ம்.
இந்நேரம் வரைக்கும் அஜய் வாண்டையார் கட்சியை விட்டு நிற்கப்படலை, அதிமுக நிற்க பிரசாத் நிற்கிட்டார் அவர்.
ம். ம். ஆமா.
பட் அஜய் வாண்டையார் இந்நேரம் வரைக்கும் நிற்கப்படலை. அதுவும் ஒரு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. பிரசாத்துக்கு இந்த அளவுக்கு தொடர்புகள் எப்படி வளர்ந்தது?
ம்.
அவன் வந்து கொக்கைன் பிஸ்னஸ் பண்ணான், அவன் வந்து சப்ளை பண்ணி கொடுத்தான். அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சு?
ம்.
அவன் வேலை வாங்கி தரதா இவ்வளோ பேரை மோசடி பண்ணா சரி, கடை வாங்கினான்னு சரி, அப்போ அந்த பணத்தெல்லாம் என்ன தான் பண்ணான் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுது. அந்த கேள்விக்கான விடைகள் எல்லாமே வந்து போலீஸ் ஒரு பக்கம் ஆராயிறாங்க. போலீஸ் ஒரு பக்கம் ஆராயிறாங்களோ இல்லையோ, முதல்ல ADMK பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆராயணும்.
ஓகே.
ஏன்னா அவர் say no to drugs அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே டேக்ல போட்டு வச்சிருக்கிறீங்க.
ம்.
பிரசாத் உட்பட எல்லாருமே சே நோ டு ட்ரக்ஸ் தான் போட்டு வச்சிருக்காங்க. எதுக்கு போட்டாங்க? ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆனதுலேருந்து இதை போட்டு வச்சிருக்காங்க.
ம்.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி திமுக ஒரு ஜாஃபர் சாதிக்குன்னா அண்ணா திமுக ஒரு பிரசாத். ஸோ உங்களுக்கு ஒரு கரும்புள்ளி வந்துருச்சு இன்னைக்கு.
ம். ஆமா.
இனி வந்து திமுக வந்து போதைப் பொருள் கடத்துறவரை வந்து நிர்வாகிகள் போட்டு வச்சிருக்கிற அப்படின்னு நீங்க போய் பிரச்சாரம் பண்ண முடியாத.
ம். முடியாது.
உங்க கூடவே வந்து பிரசாத் போட்டோ எடுத்த படங்கள்லாம் வெளில வந்துருச்சுல்ல, இன்னைக்கு கூட வந்துச்சுல்ல.
ம். ம். ம்.
ஸோ அப்படிப்பட்ட நபரை யார் உங்க கிட்ட கூட்டு வந்தாரு அப்படிங்கிறது இந்த கேள்வியை அவர் தான் கேட்கணும்.
ஓகே. இந்த விவகாரம் அடுத்து இன்னும் பெருசா போகும்போது தெரியுது. வேறொரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம் மீண்டும்.
நன்றி.
நன்றி.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.